இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்று தேர்தல் முடிவுகள் தொடர்ச்சியாக வெளியாகிய வண்ணம் இருக்கின்றன. நாட்டிலே ஒரு ஜனாதிபதி தெரிவாவதற்கு 50% வாக்குகளோடு மேலதிகமாக ஒரு வாக்கு அதிகமாக பெற்றிருக்க வேண்டும். ஆனால் இதுவரை எந்த ஒரு வேட்பாளருக்கும் பெரும்பான்மை வாக்குகள் கிடைக்காததன் காரணமாக விருப்பு வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பமாகியிருப்பதாக இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தவிசாளர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் சில மாவட்டங்களினுடைய உத்தியோகபூர்வ முடிவுகள் முழுமையாக வெளியாகி இருக்கின்றன. அதற்கமைய காலி மாவட்டத்தில் anuradissanayake வெற்றி பெற்றுள்ளார். காலி மாவட்டத்திற்கான ஒட்டுமொத்த தேர்தல் முடிவுகளுக்கு அமைய அனுரகுமார திசாநாயக்க பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 3,66,721. sajithpremadasa பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 1,89,555. ranilwikramasinghe பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 1,07,336. காலி மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க 51.45% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் sajithpremadasa வெற்றி பெற்றுள்ளார். யாழ் மாவட்டத்தின் தேர்தல் முடிவுகளுக்கு அமைய sajithpremadasa பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 1,21,177. பி ariyanendran பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 1,16,688. ranilwikramasinghe பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 84,558. அனுரகுமார திசாநாயக்க பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 27,086. பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை 5,93,187. செலுத்தப்பட்ட வாக்குகள் 3,97,041. நிராகரிக்கப்பட்டவை 25,353. செல்லுபடியான வாக்குகள் 3,71,688. யாழ்ப்பாண மாவட்டத்தில் sajithpremadasa 32.6% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வன்னி மாவட்டத்திலும் sajithpremadasa வெற்றி பெற்றுள்ளார். sajithpremadasa பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 95,422. ranilwikramasinghe பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 52,573. ariyanendran பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 36,377. அனுரகுமார திசாநாயக்க பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 21,412. செலுத்தப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை 2,26,650. இது பதிவு செய்யப்பட்ட வாக்குகளில் 74% ஆகும். நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை 9,381. செல்லுபடியான வாக்குகளின் எண்ணிக்கை 2,17,269. வன்னி மாவட்டத்தில் sajithpremadasa வெற்றி பெற்றுள்ளார். பொலனறுவை மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றுள்ளார். மாவட்டத்தினுடைய முழுமையான தேர்தல் முடிவுகள். அனுரகுமார திசாநாயக்க பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 1,30,880. sajithpremadasa பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 1,00,730. ranilwikramasinghe பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 36,908. நாமல் ராஜபக்ச 5,594 வாக்குகள்.